அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுதத் துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது பசியை போக்குவோம். ஒரு முறை நபிகள் நாயகம் அவர்களிடம் ஒருவர் வந்து, இறை தூதரே, என் மீது இரக்கம் காட்டுங்கள், நான் கொடியவனாக இருக்கிறேன், என் உள்ளம் கடினமாக இருக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு நல்வழி காட்டுங்கள் என்று வேண்டினான். அதற்கு நபிகள் நாயகம் அன்புடன் அவனை பார்த்து, ஆதரவற்ற ஒருவருக்கு ஆதரவாக நீங்கள் உங்கள் கையை நீட்டுங்கள், பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவிட்டு பசியை போக்குங்கள் என்று அறிவுரை கூறினார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.